அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் எப்படி தான் வீடியோ போடுறேன், எப்படி என்ன பண்ணுறேன்னு எனக்கே தெரில. கம்முன்னு பழைய மாதிரியே வாரத்தில் மூணு வீடியோ மட்டும் போடலாமான்னு பார்க்குறேன். தொடர்ந்து போடணுன்னு தான் ஆசை. இந்த கமெண்ட் படித்ததுக்கப்புறம் அது போட முடிஞ்ச போடுறேன் பாருங்கள்.
இப்போ தான் தட்டை அறுத்து இந்த பக்கம் போட்டு இந்த சைடு போனேன். போயிட்டு வந்து பார்க்குறேன், சாப்பிட்டு முடிச்சுட்டு கம்முன்னு இருக்கிறா. வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரில. இப்படி கட்டினாலும் கம்முன்னு இருக்கிறதில்ல, சாப்பிட்டு வீணாக பண்ணிடுறா. வீட்டில் டீ வேணுமா டக்குன்னு வாங்கன்னு சொல்லி அழைப்பு விடுத்துருக்காங்க. போயிட்டு நீ மறுபடியும் வரணும், இல்லைன்னா ஒரு அரை மணி நேரம் இங்கேயே உட்காந்துருந்து யாருக்காட்டியாவது ஃபோன் பேசிட்டு அப்புறம் போகலாம். வாய்ப்பில்லை ராசா, போவோம் போய் டீ வச்சு கொடுத்துட்டு அந்த அம்மாவுக்கு மறுபடியும் இன்னும் கொஞ்சம் அறுத்து போட்டுட்டு அதுக்கப்புறமா பார்ப்போம். ஆ எப்போ வாய்ப்புன்னு சரியாகுமோ லக லக லகன்னு பேசணும் தெரியல. இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் அந்த வாய் பேசுறது பேசிக்கிட்டே இருக்கலாம், பேசாமல் இருக்கிறதும் ரொம்ப அப்பா பயங்கரமாக இருக்குது. என்னால் நிஜமாக யார்கிட்டயாவது பேசாமல் இருக்கணும்னா முடியவே மாட்டேங்குது. எப்பா நம்மளா கோவப்பட்டு பேசாமல் இருக்கிறது வேற. போய் கடைக்கு போயிட்டு வராமல் வந்துருச்சு. யார்கிட்டயாவது வேணும்னே பேசாமல் இருக்கணும்னா கஷ்டகாலம். அப்படியெல்லாம் எப்படி தான் இருக்கிறாங்களோ என்ன கரகமோ தெரில. நம்மளுக்கெல்லாம் முடியல அப்பா.
இன்றைக்கி எடுத்த வீடியோங்க அது. இது வந்து கயிறு வந்து ரொம்ப நீள கயிறாக இருக்கிறதுல வக்கிப்பில்லுக்கு கட்டுற நூல் வந்து சிக்கிடுச்சு, அதை அவுக்கவே முடியல. அதனால் அது கத்தி வச்சு கட் பண்ணி தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு.
வக்கிப்பில் கட்டின நூலு சிக்கிடுச்சு கைத்துல. இல்லடி சுத்தி சுத்தி ஏன் வர? ம் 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 ஏ ஹே, நல்லா சௌகரியமா போச்சு தட்டுருக்குங்காட்டி. இனி எத்தனை நாளைக்குன்னு தெரியல. அறுத்து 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 போட்டுட்டு கிளம்பிடுறது.
வெறுங்காட்டுக்குள்ளே கொண்டு போய் கட்டுறதே இல்லை. இன்றைக்கி கொண்டு போய் கட்டலான்ட்டு இருக்கிறேன். வெளியே போக வேண்டிய வேலை இருக்குது. அதனால் இன்றைக்கி தான் செல்ஃபி ஸ்டிக்கில் ஃபஸ்ட் ஃபஸ்ட் வீடியோ எடுக்கிறேன் நான். எனக்கு தெரிஞ்சு வாங்கி ரொம்ப நாளாச்சு. புது பொறப்பிங்க பிடிச்சிருக்குது இந்த தருணம். தட்டை அறுத்துட்டாங்களா? எப்போ அறுத்தாங்கன்னே தெரியலையே பக்கத்து காட்டில். ம் எனக்கு இப்படி கோழியெல்லாம் தான் இருக்கும்னு ஆசை. தூ வெள்ளையா என்னமோ ஜம்முன்னு ஷாம்பு போட்டு குளித்த மாதிரி ஒரு ஃபீலு. அழகாக இருக்குது பார்க்குறக்கு. ஆமாம், போண்டா கோழி அப்படி தான் ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்தது. இது பக்கத்து அக்கா, பக்கத்து அக்கா கோழி. இந்த அங்கே ஒருத்தர் ஆம்பளை பையன் இருக்கார், ஆம்பளை பையன். இவங்க பொட்டை புள்ள. இதெல்லாம் என்ன ரகம்னு தெரில. வாழெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். மயிலுக்கு சளி பிடிச்சி போச்சு பாவம், ரொக்கு ரொக்குன்னு இரும்பிட்டு கிடக்குது. செல்ஃபி ஸ்டிக் இன்னைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது வந்து சுத்த போகிறோம். ஒரு ஆ ஒரு மூணு நாலு ஆறு மாதமாக அது இருக்கலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? நம்ம இடத்த சுற்றி லாங்கில் வச்சாச்சு. அப்பா பயங்கரமாக இருக்குடா சாமே. புது பொறப்பு இருக்கு. ஏஹ, புது பொறப்பு பிடிச்சிருக்குது இந்த தருணம். அது பாட்டு நல்லா வரல. ஏலோ புலேலோ ஏலே புலேலோ. போகுது போகுது, செமையா இருக்கு. பக்கத்து காட்டுல எல்லாமே தட்டை அறுத்துட்டாங்க. வாய் வலிக்குது பேச பேச. ஏய் ஹே ஹே, இதை நான் போடுவேனா போட மாட்டேனான்னு தெரில. செம்ம கிசாவா இருக்குது. எவ்வளோ அழகுல. இது வந்து பல வருடங்களுக்கு முன், பல வருடமா ஒரு ஒன்றரை வருஷம் இருக்குமா, நம்ம ஜேசிபியில் பிடிங்கிட்டு வந்து வச்சு அந்த மரம். இப்போ ரெண்டு மரம் நல்லா காய்க்குது. இந்த ரெண்டு மரம் மட்டும். பக்கத்தில் இருக்க ரெண்டு மரம் அந்த அளவுக்கு காய்க்கிறது இல்லை.
நிஜமாக தெரியும், அந்த புல்டோசர் வீடியோக்கு அப்புறம் தான் நம்ம மாடு செனை இல்லை அப்படின்னு சொல்லி அடுத்த வீடியோவோ அதுக்கு அடுத்த ரெண்டு வீடியோலேயோ தெரிஞ்சுது, ஞாபகம் இருக்கும். அதுக்கப்புறம் மாடு கண்ணு போட்டு மறுபடியும் எவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் எதிர்கொண்டு சரஸ்வதி ம் கிசாவாக இருக்குடியா, கொய்யா மரத்துக்கிட்ட போவோமா? மசால் பா காட்டுக்குள்ளே இருக்க கொய்யா மரம் வித்தியாசமாக இருக்குது. ஆனால் ஃபோன் வெயிட்டாக இருக்குது ரொம்ப ஜாஸ்தியாக. புது பொறப்பு இருக்குது, என்னஹா புது பொறப்பு பிடிச்சிருக்குது இந்த தருணம். ஏலோ புள்ளேலோ ஏலோ புள்ளேலோ ஏ காட்டுக்குள்ளே காட்டுக்குயிலே மனசுக்குள்ள பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்லை பாடத்தான். இதெல்லாம் இவ்வளோ பெருசாக வளருது, இதுக்கெல்லாம் யார் உரம் கொடுக்குறா? அந்த மசால் பில்லு மட்டும் ஏன் வளர மாட்டேங்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. இது பக்கத்தில் இருக்க ஒரு குட்டி கொய்யா செடி. இது வந்து பெருசாக இருக்கிற நம்ம ஐயோ பாருங்களேன், செமையா இருக்கு. Super super. இன்னும் பெரிய மாடு பிடிச்சிட்டோம்ல, இன்னும் இன்னொரு ஸ்டாண்டு வச்சு தான் எடுப்பேன். எனக்கு கை ரொம்ப பயங்கரமாக வலிக்குது. ரெண்டு கையில் ஹேண்டில் பண்ணி இந்த ஃபோன் இவ்வளோ வெயிட்டாக இருக்கான்னு தோணுது. ஏன்னா ரொம்ப தொலைவில் வச்சுங்காட்டி. அப்புறம் என்ன, தட்டை இருக்கணும். தட்டு பக்கத்துலலாம் அறுத்துட்டாங்க. நம்ம ஆளுகிட்ட இருக்கிறதா நம்மளே இருக்கிறதான்னு தெரில. புயல் வருதாமா, இந்த புயல் ஏன் இப்படி பண்ணுதுன்னு தெரிய மாட்டேங்குது. நான் விதைச்சா வரமாட்டேங்குது மழை. எல்லாத்துக்கும் இப்படி தான் பண்ணுதா? போன தடவை அறுத்து போட்டு அந்த அன்னைக்கே மழை, பயங்கர மழை. வண்டியில தான் அறுத்து போட்டோம். அப்புறமா நல்லா சாப்பிட்டுக்குச்சு. வாய் வலிக்குது, இருந்தாலும் அது அந்த வாய் கம்முன்னு இருக்க மாட்டேங்குது. நாக்கில் கொண நாக்குலேயே என்ன நுனி நாக்குலேயே புண்ணு இருக்கு. அப்படி இருந்தால் அந்த வாய் கம்முன்னு இருக்க மாட்டேங்குது. இப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த வாய் அடங்கும், இல்லைன்னா கம்முனே இருக்காது. அப்புறம் இப்பெல்லாம் பேசுறது மௌன பாஷையாக தான் இருக்குது வீட்டில். நிஜமா வாய் பேச முடியாதப்போ. ஏய் இது நல்லா இருக்குப்பா, நிஜமா நல்லா இருக்கு. அப்புறம் அது ஒரு மாதிரி ஊமச்சாடை பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அந்த குட்டீஸ் எல்லாம் ஒவ்வொன்றா சொல்லி சொல்லி கேட்டு அவங்கள புரிய வைக்கிறதுக்குள்ள ஐயோ ஐயோ செமையாக இருக்கும். எனக்கு இப்படி எடுக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த இந்த செல்ஃபி ஸ்டிக் வந்து ஸ்டாண்ட் வச்சு இது பண்ண முடியாது. அது வெயிட் தாங்குமா இல்லையான்னு தெரியும். எப்படி இருக்கு எப்படி இருக்கு எப்படி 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 மாடு பேசும், ஏன்டி வந்து சும்மா வெறுங்காட்டுக்குள்ள கட்டிட்டு உன் பாட்டு கிளம்புறியா அப்படின்னு. அறுத்துட்டு போட்டே இருந்தோம்னா அப்புறம் சித்திரை வைகாசிக்கு என்ன பண்ணுறது?
சரி பை, போய் வேலையை பார்ப்போம். இன்னும் கோழிக்கெல்லாம் எந்த வேலையும் பார்க்கல. இதுவே அஞ்சு நிமிஷம் தான் இப்படியே பேசியாச்சு. புது பொறப்பு இருக்குது, ஆ புது பொறப்பு பிடிச்சிருக்குது இந்த தருணம். இன்னும் கொஞ்சம் ஹைட் பண்ணா நீ ஹைட் இருக்கா இல்லையான்னு தெரியல. இருக்குன்னு ஏ இருக்கிற ஃபுல் ஹைட்டுமே எடுத்தாச்சு. இவ்வளோ தூரம் தள்ளி வச்சு பேசலாம். இப்படி எடுத்தாதான் நல்லா இருக்கு வீடியோ. இப்படிதான் பளிச்சுன்னு இருக்கு. அந்த பக்கம் போனால் நல்லா இல்லை. கோழி கத்திக்கிட்டே இருக்கு. போய் நீ கோழி வேலையை பார்ப்போமா? அந்த ஸ்டாண்டில் எடுத்து வச்சு இந்த ஸ்டாண்ட் அப்படியே எடுத்து பத்திரமா வச்சுருவோம். சரி பாய், இந்த வீடியோ எப்படி வருதுன்னு பார்ப்போம், நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. பரவாயில்ல, ரெண்டு பேர் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க போன வீடியோக்கு, ரொம்ப சந்தோஷம். இனிமேல் இப்படியே வீடியோ எடுக்கலாம்னு நினைக்கிறேன். இப்படியேனா பேக்ரவுண்டு நான் எடிட் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறேன் தெரியுங்களா? ரொம்ப கஷ்டம். ரூமில் ஆள் இருக்கும், இன்னொரு ரூமில் வர முடியாது. மாமா இருப்பார், மாமனார் மாமனார் மாமியார்னா தான் அது ஒரு கெத்து. ஏன்னா அது அவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கப்பட்ட பட்டம், அது அவங்களுக்கு மட்டும்தான் இருக்கும், கிடைக்கும். அதனால் அவங்க இருப்பாங்க, மாமா இருப்பார், மாமனார் இருப்பார், மாமனார் இருப்பாரா. இன்னொரு ரூமில் இது இன்குபேட்டர் ஓடிட்டுருக்கோம். காருக்குள்ள அப்பப்போ வந்து எடிட் பண்ணுற வழக்கமும் உண்டு. அப்புறம் இன்னொரு தம்பி சொன்னாப்படி, நான் ஒரு வீடியோகிராஃபர் தம்பி பார்த்தேன். வீடியோகிராஃபர் தம்பினா அந்த தம்பி வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாள், மூணு நாலு வாரங்கள் இருக்கலாம். அவர் வந்து ஒரு சீர் மாதிரி ஒரு இடத்துக்கு வந்திருந்தார். அந்த இடத்துல அவர் நோட் பண்ணேன். ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பார்த்துப்பேன். ஒரு ரெண்டு சேர் தள்ளி அவர் உட்காந்துருக்காரு, ஒரு ரெண்டு சேர் தள்ளி நான் பின்னாடி உட்காந்துருக்கேன். தம்பியோட ஃபங்க்ஷனுக்கு அவர் தான் வந்திருந்தாருன்னு, தம்பி ஃபங்க்ஷன் போடவே இல்லை, அவர் தான் வந்திருந்தார். பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டேன், ஏய் தம்பி நீ அங்கே தானே இருந்த நீ அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி பார்த்தா அது. ஆனால் அந்த மண்டை மூளை வந்து இந்த ஆதார் அட்டை, பேன் கார்டு, ரேஷன் கார்டு, ஐயோ ரசம் தாளிக்கவே இல்லை. நீ போனால் அங்கே உழுகும் டோஸு. அவர் எங்கேயும் வெளியே போயிட்டாரு, வந்து சாப்பிடுவாரா வந்துட்டாரா என்னன்னு தெரியல. ஓ சரி, நான் மாட்டை பிடிச்சி போ அப்படி இப்படியே வந்துட்டு இது ஒரு ஜாலியாக இருந்துச்சு. இது ஒரு எடுத்துகிட்டு அப்படியே நின்றுட்டேன். சரி நான் வீட்டு போகிறேன் பை. அந்த அதெல்லாம் அப்புறம் பார்ப்போம், அந்த தம்பியும் அப்புறம் பார்ப்போம், இதையும் அப்புறம் பார்ப்போம், பை. அடுத்து போயிட்டு போட்டுட்டு கண்ணுக்குட்டிக்கெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் கோழி வேலையை பார்க்கலாம். இன்னும் அவங்க வரல, ஃபோன் பண்ணால் ஃபோன் பிஸி. அதனால் மாடெல்லாம் ஒரு காசு காணாம போச்சு. ம்.
எனக்கு ரொம்ப நாள் ஆசை இந்த ஜின் கோழி மேலே. நாங்கள் ஜிகின் கோழியாக அது என்னமோ அது சொல்லுவோம், கின்னி கோழி தானே. அது வாங்கிட்டு வந்தாச்சு. அவ்வளோ பிரியம். எங்கே நான் இன்னும் ரெண்டு மூணு இருந்தால் எதாவது செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்துருக்கலாம். இருந்ததே இந்த ஒரு பேர் அப்படிங்கிறதுனால எனக்கு அது மேலே அவ்வளோ ஒரு அப்படி ஒரு பிரியம். ஆனால் வந்து எங்கே ஓடி போயிருமோ அப்படின்னு நினச்சேன். ஃபஸ்ட் நாள் கொண்டு வந்து கோழி கூண்டுக்குள்ளே விட்டாங்க அந்த ரிங்குக்குள்ளே. அது ரெண்டு மட்டும் தான் இருந்துச்சு. ஆனால் வந்து என்னாச்சுன்னா மேலே பறந்து போயிடுச்சு. எங்கே போச்சுன்னு பார்த்தா இந்த மாதிரி சின்ன கூண்டுக்குள்ளே, அதாவது வேறு கூண்டுக்குள்ளே குஞ்செல்லாம் போட்டு வச்சுருங்காட்டி அதுக்கிட்ட போயிட்டு விளையாண்டுருந்துச்சு. அப்புறம் எல்லாம் ஒன்றாவே அடைக்க ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி அது ரெண்டும் சோளக்காட்டுக்குள்ளே வந்து பறந்து வர்றதை பார்க்குறக்கு அப்பப்பப்பப்பா, நான் நிஜமாக இது நம்ம வீட்டில் இருக்காதுன்னு நினச்சேன். அவங்க தாய்க்கோழி கூடயே இருந்துக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது இன்னும் கத்த ஆரம்பிக்கல. ஃபஸ்ட்டு வந்தோடனே கத்திகிட்டே இருந்துச்சு. ரெண்டும் ஜோடி ஆண் ஒன்று பொண்ணு ஒன்று இருந்துச்சுன்னா பரவாயில்ல, அது வம்சம் பெருகும். எப்படின்னு தெரியலிங்க.